வணக்கம் நண்பர்களே, நம்ம புகழ்பெற்ற திருப்பத்தூர் மாவட்டத்தோட வீரபத்ர முதலியார் சேர்மனோட பூங்காவில் இருக்கிறோம். இந்த பூங்காவில் நீங்கள் இந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. செருப்பு, பிளாஸ்டிக் பாட்டில், நேற்று இரவு பெய்த மழையில் வந்து தண்ணி எப்படி தேங்கி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்க. இதுதான் நம்முடைய புகழ்பெற்ற நம்ம பூங்கா. எல்லாரும் காலையில் வந்து நடைப்பயிற்சிக்கு, உடற்பயிற்சி ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பூங்காவோட பராமரிப்பு என்பது முகம் சுளிக்க வைக்கிறது. ஒரு சுகாதாரத்துக்காக வருகின்ற இந்த பூங்கா இப்படி அலங்கோலமாக இருக்கிறது வந்து மனதுக்கு வேதனை அளிக்குது. தொடர்ந்து பார்க்குறீங்க. சுத்தமான பராமரிப்பு இல்லாத காரணத்தினால வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, கொசுக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது, கழிவறை வசதிகள் இல்லாமல் இருக்குது, இப்படி தான் இருக்குது. நிறைய இடம் இருக்குது, ஆனால் இதை வந்து முறையாக ஒரு பராமரிப்பு இல்லை அப்படின்றது தான் ஒரு வருத்தமாக இருக்குது. நம்முடைய பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் வந்து இருக்கிற ஒரு கொஞ்சம் இடம் இருந்தால் கூட அதை வந்து எப்படி வந்து முறையாக பராமரிக்கிறது அப்படின்றத வந்து அவங்க வந்து ரொம்ப அற்புதமாக செயல்படுத்திட்டு வராங்க. பாருங்கள் எப்படி வந்து இது அமர்ற இடம் அலங்கோலமாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்க. இப்படி தான் இருக்குது இந்த பூங்கா முழுவதுமே ரொம்ப சுகாதாரம் இல்லாமல் இருக்குது. கழிப்பறைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்களா மூடிட்டே இருக்குது. பக்கத்தில் தான் நகராட்சி ஆணையாளர் இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து உள்ளே வந்திருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. நிறைய ஏதோ செஞ்சுருக்காங்க, ஆனால் என்ன ஏதுன்னு தான் தெரியல. ஒரு குடிநீர் வசதி இல்லை, கழிப்பறைகள் வந்து பூட்டிகிட்டே தான் இருக்குது. இந்த பூங்கா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் திருப்பத்தூர் மக்களுக்காக இந்த பூங்கா வந்து திறந்திருக்காங்க. அவ்வளோ ஒரு பாரம்பரியமான ஒரு எழுபது ஆண்டுகள் பார் பாரம்பரியமான இந்த பூங்கா வந்து இப்படி அலங்கோலமாக இருக்கிறது. பொதுமக்கள் வந்து வேதனையை தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் திருப்பத்தூர் நகராட்சி நிர்வாகமும் இணைந்து இந்த பூங்காவை சீரமைத்து புதுப்பொலிவுடன் நடவடிக்கை எடுப்பார்களா? ஏக்கத்தோடு திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் நம் மக்களின் குரலாக பொம்மிங்குப்பம் ராதாகிருஷ்ணன், சமூக ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர். நன்றி, வணக்கம்.